இங்கே எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் தங்கம் தமிழ்ச்செல்வனாக இருந்தாலும், தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தம்பி மணிமாறன் அவர்களாலும் இங்கே நம்முடைய உசிலம்பட்டியினுடைய பெருமையை சொன்னார். எனக்கு தெரிந்த வகையிலே நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனையோ தொகுதிகள் இருந்தாலும், எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும், மனதிலே பட்டதை வெளிப்படையாகவும் நடைபெறப் போகிறதை முன்கூட்டியே காமிக்கக்கூடிய மக்கள் நம்முடைய உசிலம்பட்டி மக்கள் என்பதை நான் மனதார பாராட்டியிருக்கிறேன். பாராட்டுகிற நேரம் பாராட்டியும், எதிர்க்கிற நேரம் எதிர்த்தும், மனதிலே சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடிய மக்கள் நம்முடைய சகோதரனாக இருந்தாலும் சகோதரியராக இருந்தாலும் பல முறை சொன்னது நம்முடைய உசிலம்பட்டி மக்கள். இன்றைக்கு சொன்னார்கள், நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது எத்தனை தொகுதிகள் இருந்தாலும் அதில் உசிலம்பட்டியும் சோழவந்தான் தான் முழு கவனம் செலுத்தினோம். அன்றைக்கு நம்முடைய தங்கம் தமிழ்ச்செல்வன் வருகிற போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக நாங்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு நம்முடைய மக்கள் உழைத்து வெற்றி பெறுவதிலே நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் அந்த வெற்றிக்கு உசிலம்பட்டியும் சோழவந்தானும் நிச்சயமாக முதலிடத்திலே இருக்கும் என்று சொன்னேன். இன்றைக்கு உசிலம்பட்டி முதலிடத்திலே இருக்கிறது. இன்றைக்கு மாநாடை போல அருமை தம்பி சுதாகரன் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனால் செல்லம்பட்டி ஒன்றியம் சமீபத்திலே உடையிலே வேணும்னாலும் கொஞ்சம் இருந்திருக்கலாம். என்றென்றைக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய வல்லரசன் இருக்கிற காலத்திலும் சரி, அதற்கு முன்னால் இருந்த நம்மோடு கூட்டணியாக இருக்கும் போது அண்ணன் சந்தானமாக இருந்தாலும் சரி, முதலிடத்திலே செல்லம்பட்டி யூனியன் இருந்திருக்கிறது என்பதற்கு முன் வரலாறு இருக்கிறது. ஆனால் என்றைக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக தெற்கு மாவட்டம் மட்டுமல்ல, ஒன்றுபட்ட மாவட்டத்திலே முதலிடத்திலே உசிலம்பட்டி இருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் இங்கே சொன்னாரே நம்முடைய எம்பி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும், நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் உசிலம்பட்டியிலே நிற்பார், அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக வருவார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்றைக்கு போட்டி போட்டு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு நான் உள்ளபடியே நான் பெருமையாக இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன் என்று சொன்னால், ஏதோ நலத்திட்டங்கள் வழங்குகிறோம், ஏதோ நலத்திட்டங்கள் 10 பேருக்கு வழங்கிவிட்டு நாங்களும் வழங்குகிறோம் என்று சொல்லாமல், இன்றைக்கு மாநாடை போல ஒரு ஏற்பாடு செய்து இன்றைக்கு ஒரு தொண்டனாக இருந்து இங்கே சொன்னானே அண்ணா, என்னை மூக்கேத்தவருடைய பேரன் என்று சொல்வார்கள், சந்தானத்தினுடைய பேரன் என்று சொல்வார்கள். உண்மைதான், பெருமைக்குரியவர் பேரனாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி வீரர்களிலே படைத்தளபதியாக சுதாகரன் இருக்கிறார் என்ற பெருமையை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு பேச்சளவில் இல்லாமல் செயல்பாட்டிலே காமித்து இன்றைக்கு நம்முடைய சகோதரிகளை, நம்முடைய சகோதரர்களை எல்லாம் அழைத்து ஒரு மாநாடை போல ஏற்பாடு செய்து எங்களையெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அழைப்பது மட்டுமல்ல, அந்த நலத்திட்டத்தையும் அந்த மக்களுக்கு நேரடியாக கொண்டு சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு எங்களுக்கு வருங்கால தமிழகத்தை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வருக்கு பின்னால் முதல்வருக்கு துணையாக எளிதாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நாடாளுமன்றத்தில் சுற்றுப்பயணத்தை செய்து 40க்கு 40 வருவதற்கு ஒரு உழைப்பாளியாக தொண்டனாக இருந்து செயல்பட்டவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். அவர் உழைப்பால் இன்றைக்கு அந்த பதவியை பெற்றிருக்கிறார். மீண்டும் சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணியை ஆரம்பிக்க இருக்கிறார். அந்த தேர்தல் பணியிலே இன்றைக்கு காலையிலே கூட தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செல்வர் கூட்டம் கூட்டுகிற போது நான் சொன்னேன், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவார் என்ற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே 40க்கு பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40.